காரணம் அப்படியே அமைங்கிரும். ரொம்ப சாஃப்டான மனிதராக இருப்பார், ஆச்சரியமா இருக்கும். இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா புரியும் சார். வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ பழகிட்டோம்னா ஜெயிச்சிருவோம். ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கிடைக்கிற மகிழ்ச்சியையும் தொலைச்சிருவோம். மகிழ்ச்சியை தொலைக்கிறது பெருசா, கிடைக்கிறத அனுபவிக்கிறது பெருசா? கிடைக்கிறத அனுபவிப்பது தான் பெருசு. இதைத்தான் நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், எப்போதுமே கிடைக்கிறத அனுபவிச்சிருவோம், தொலைக்க வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம சில பேர் கடகத்துல பிறந்திருப்பாங்க. கடகராசியில பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா மன சஞ்சலத்தோடயே இருப்பாங்க. ஒரு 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 அதாவது என்ன சொல்றது, அதாவது எப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா வாழ்க்கை, வருஷம் பூரா போராடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஒரு சஞ்சலம் இருக்கும். ஒரு சில கடகராசி கடகலக்கணத்தை பிறந்தவங்க மட்டும் ஹாப்பினஸ்ஸாக இருப்பாங்க, ஹாயாக இருப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க, பெரிய அந்தஸ்தா இருப்பாங்க, ராஜா மாதிரி போவாங்க, ராஜா மாதிரி வருவாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அந்த சந்திர பகவான் அந்த ஜாதகத்துல கெடாம இருக்கும், சுபகிரகத்தோட சேர்ந்துருக்கும், சுபகிரகத்தினுடைய பார்வையில் இருக்கும், பலமான இடத்துல இருக்கும், பலமான கிரகங்கள் சப்போர்ட்டா இருக்கும். அந்த கடகராசி லக்கணத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில ஹைலைட்டா இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமா இருக்கும், இப்படியெல்லாம் கடகத்துல இருக்காங்களான்னு தோணும். இருப்பாங்க, இருக்காங்க. இதையெல்லாம் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் பிறக்கும்போது அந்த கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து மாறுது. விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே போராட்டம் தானே சொல்றாங்களே, கேட்கிறாங்களே, விருச்சிகத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே வாழ்க்கை போராட்டம் தானா, இது என்ன வாழ்க்கை, இது வெறுத்து போச்சையா அப்படின்னு கேட்கிறாங்க. விருச்சிகத்தில் பிறந்த எல்லாருமே போராடுகிறார்களா? போராட்டமான வாழ்க்கையை வாழ்கிறார்களா? அதில் எவ்வளவு பேர் உயர்ந்த இடத்துல இருக்காங்கன்னு பாருங்க, பெரிய பதவியில் இருக்காங்க. ஆனாலும் அவர்களுக்கு ஒரு இழப்பு இருக்கிறது. நான் பார்த்திருக்கிறேன். ஒன்று மனைவி இல்லை, இல்லை மனைவியோட இருந்தால் குழந்தைகள் இல்லை, குழந்தைகள் இருந்தால் பெண் குழந்தைகள் இருக்காங்க. மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம் வாழ வேண்டியதாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் வருது, பிரிவுகள் வருது, வருத்தங்கள் வருது. எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்காங்க விருச்சிக ராசி. கணவன் மனைவியோட இருக்காங்க, குழந்தைகளோட இருக்காங்க, பதவியில் இருக்காங்க, ஸ்டாப்ல இருக்காங்க. எப்படி அவர்களுக்கு மட்டும் அப்படி இத்தனை ராசியில் இவ்வளோ பேருக்கு பிரச்சனை இருக்கு, அப்படி ஒரு சில பேர் மட்டும் எப்படி இருக்காங்க, ஹாப்பினஸாக ஹாயாக இருக்காங்க? விருச்சிக ராசியில் சுபக்கிரகங்கள் இருக்கு. விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்கண ராசியாதிபதி செவ்வாய் குரு வீட்டில் இருக்காரு மீனத்துல, அல்லது கடகத்துல நீசமா இருந்தாலும் நீச பங்கமாகி இருக்காரு.
சுபக்கிரகத்தினுடைய பார்வையில சேர்க்கையில இந்த லக்கணத்துக்கு சுபக்கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி லக்கணத்துல பொறுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஹாப்பியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, ஜாலியா இருக்காங்க, திருமண வாழ்க்கையிலேயே சூப்பரா இருக்காங்க. தன்னுடைய மனைவி கணவனோட அவ்வளவு அந்யோன்யமா இருக்காங்க. பார்க்கிற போது அவர்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் நல்ல நிலையை தானே கொடுத்துருக்கு. யாருக்கோ ஒரு சில பேருக்கு சரியில்லைங்கிறக்கா நம்ம மொத்தமா சொல்லிட முடியாது இல்லையா? அப்ப இவ இவர்களும் விருச்சிக ராசி லக்கணத்துல தானே பிறந்திருக்காங்க. அப்ப இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குல்ல. அப்ப இதையும் நாம் ஒரு புறம் ஆய்வு பண்ண வேண்டியிருக்குல்ல. இப்படித்தான் நம்ம படிப்படியா ஒவ்வொரு விஷயங்களையும் அடுத்தடுத்த கட்டம் கொண்டு போகும்போது இவ்வளவு விஷயங்களை தாண்டி பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இது மட்டும்தான் ஒரு மனிதனை தீர்மானித்து விடுகிறதானா? அது மட்டும் தீர்மானம் அல்ல. நம் ஜாதகத்துல பிறக்கும் போது இருக்கக்கூடிய ஜாதக கட்டங்களும், பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும், பிறக்கும் போது இருக்கக்கூடிய அந்த கோச்சார நிலை, அந்த சார நிலையை பொறுத்து நம்முடைய திசை புத்திகள்ல நம்முடைய பலன்கள் மாறிட்டே வருது. சரியான நல்ல தசா புத்தி நடக்கிற போது நமக்கு யார் என்ன பண்ணாலும் அது நம்ம கிட்டே வராது. சார் அவன் செஞ்சிட்டான் சார், இவன் கண்ணேறு பட்டுருச்சு, அதெல்லாம் ஒரு எண்ணேரும் பண்ணாது. அந்த இடங்களை சரியாக வச்சிருக்கோமா, சரியாக பராமரிக்கிறோமா, ஜெயிச்சிட்டோம். நான் ஏதோ போய் பார்த்தேன் சார், இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன், இது சரியாச்சு, அது மட்டும்.